ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அற்ப காலத்து பெயர் புகழிலிருந்து விலகி இருப்பவர்தான் அனைவரின் அன்புக்கு உரியவராக ஆக முடியும். இன்று பாப்தாதா விசேஷமாக குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. எப்படி குழந்தைகள் நிரந்தர யோகிகளாக இருக்கிறாங்களோ, அதாவது தந்தையின் அன்பின் கடலில் எப்பொழுதுமே ஐக்கியமாகி இருக்கிறாங்களோ, அதே மாதிரி தந்தையும் குழந்தைகளின் அன்பில் நிரந்தரமாக குழந்தைகளின் மகிமை பாடுறாங்க. ஒவ்வொரு குழந்தையினுடைய குணமாலை மற்றும் ஒவ்வொரு குழந்தையின் உயர்ந்த சரித்திரத்தினுடைய சித்திரம் பாப்தாதாவிடம் இருக்குது. பாப்தாதாவிடம் மிக பெரிய மிக அழகான சைத்தன்ய மூர்த்திகளின் கோயில் என்று கூறினாலும் அல்லது ஓவிய அரங்கம் என்று கூறினாலும் அது எப்பொழுதும் எதிரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஒவ்வொருவருடைய சித்திரத்தையும் மாலையையும் தந்தை எப்பொழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிலருடைய மாலை பெரியதாக இருக்குது, சிலருடையது சிறியதாக இருக்குது. நீங்கள் அனைவரும் ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டியதாக இருக்குது. பாப்தாதாவுக்கு அனைத்து குழந்தைகளையும் நினைவு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒருவரை கூட மறக்க முடியாது. ஒருவேளை மறந்தோம் அப்படின்னா புகார்களின் மாலையை அணிய வேண்டியதாக இருக்கும். அப்படி குழந்தைகள் புகார்களின் மாலையை அணிவிக்கிறாங்க. தந்தை வெற்றி மாலை அணிவிக்கிறார். குழந்தைகள் மிகவும் புத்திசாலிகள், உதவியை பெறுவதில் புத்திசாலிகள், தைரியம் வைப்பதில் வரிசைக்கிரமாக இருக்கிறாங்க. ஞானத்தை கேட்டதும் அதிகமாக கேட்டிருக்கீங்க. இப்போ வேறு என்ன செய்யணும்? இப்பொழுதோ சந்திப்பை மட்டும் செஞ்சிட்ருக்கணும். எப்படி இப்பொழுதைய சந்திப்பு நிரம்பிய அனுபவம் செய்விக்குது, சம்பன்ன நிலையினுடைய அனுபவம் செய்விக்குது, அந்த மாதிரி நிரந்தரமாக சந்திப்பை செய்யுங்க. இதுவரை கேட்டதினுடைய பிரதிபலனாக எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக சம்பன்ன சொரூபத்தில் இருந்து காண்பீங்க. துடித்து கொண்டிருக்கும் அநேக ஆத்மாக்களின் காத்திருத்தலுக்கு முடிவு கொடுங்க. காட்சியளிக்கும் சம்பன்ன மூர்த்தியாகி அநேகர்களுக்கு தரிசனம் காட்டுங்க. இப்பொழுது துக்கம் அமைதியின்மையினுடைய அனுபவம் அளவுக்கு அதிகமான நிலையில சென்று கொண்டிருக்குது. தன்னுடைய இறுதி நிலை மூலமா அதை முடிவு கட்டுவதற்கான காரியத்தை மிக வேகமாக செய்யுங்க. மாஸ்டர் படைப்பொருள் நிலையில் நிலைத்திருந்து தன்னுடைய படைப்பின் அளவில்லா துக்கம் மற்றும் அமைதியின்மையினுடைய பிரச்சனைக்கு முடிவு கட்டுங்க. துக்கத்தை நீக்குபவர் சுகம் கொடுப்பவரினுடைய பாகத்தை செய்யுங்க.
சுகம் சாந்தியின் பொக்கிஷத்தினால் தன்னுடைய படைப்பிற்கு மகாதானம் மற்றும் வரதானம் வழங்குங்க. உங்களுடைய படைப்பின் கூக்குரலை கேட்க முடியுதா அப்படின்னு பாபா கேட்குறார். அல்லது தன்னுடைய வாழ்க்கையின் கதையை கேட்பதிலும் மற்றும் பார்ப்பதிலேயே பிஸியாக இருக்கீங்களா? தன்னுடைய வாழ்க்கையின் கர்மங்களின் கதையை தெரிந்திருக்கும் திரிகாலதரிசியாக ஆகியிருக்கீங்க இல்லையா? அப்படின்னா இப்போ ஒவ்வொரு காரியத்தையும் மற்ற ஆத்மாக்களின் நன்மைக்காக காரியத்தில் ஈடுபடுத்துங்க. எனக்கும் ஏதாவது செய்யுங்க மற்றும் என்னுடையதையும் கொஞ்சம் கேளுங்க, எனக்கு முடிவு சொல்வதற்கு நேரம் கொடுங்க என்று தன்னுடைய கதையை அதிகமாக வர்ணனை செய்யாதீங்க. இப்போ அநேகர்களுக்கு தீர்வு அளிப்பவராகுங்க. ஒவ்வொருவனுடைய கர்மத்தின் விளைவை தெரிந்து கதி சத்கதி கொடுப்பதற்கு முடிவு செய்யுங்கிறாங்க பாபா. வசதிகளை மட்டும் பெறாதீங்க. இப்பொழுது வள்ளலாகி கொடுங்க. ஏதாவது சேவைக்காக மற்றும் தன்னுடைய வசதிகளின் ஆதாரத்தில் தன்னுடைய முன்னேற்றம் மற்றும் சேவையின் அற்ப காலத்தின் வெற்றி கிடைச்சிடும். ஆனால் இன்று மகானாக இருப்பீங்க, நாளை மகா நிலைக்கு தாகமுள்ள ஆத்மாவாகிடுவீங்க. எப்பொழுதுமே பிராப்தி கிடைக்கணும் அப்படிங்கிற இச்சையில் இருப்பீங்க. பெயர் கிடைச்சிடணும், காரியம் நடந்துடணும். இதனுடைய ஆசை என்றால் என்னவென்று அறியாத சொரூபமாக முடியாது. எப்படி தந்தை பெயர் ரூபத்திலிருந்து விலகி இருக்கிறாங்க அப்படின்னா அனைவரும் விட தந்தையின் பெயருக்குத்தான் அதிக புகழ் பாடப்படுது. அதே மாதிரி அற்ப காலத்தின் பெயர் மற்றும் புகழிலிருந்து விலகி இருப்பவர் ஆனீங்க அப்படின்னா நிரந்தரமாக அனைவருடைய அன்புக்குரியவராக இயல்பாகவே ஆயிடுவீங்க. பெயர் மற்றும் புகழின் பிச்சைக்காரத்தனத்தின் சிறிதளவையும் தியாகம் செய்யுங்க. அந்த மாதிரியான தியாகிகளே உலகத்துக்கு பாக்கியத்தை உருவாக்குபவராக முடியும். காமத்தினுடைய விளைவுகள் என்ற பழத்தை அதிகம் அருந்தும் பயிற்சி உள்ளவராக இருக்கிறாங்க. எனவே பழுக்காத பழத்தை உண்டுடுறாங்க. சேமிப்பு ஆக, அதாவது பழுக்க விடுறதில்லை. பழுக்காத பழத்தை உண்பதனால என்ன ஆகும்? உடல்நிலையில் கொஞ்சம் மேலே கீழே போகும். அது போலவே மனநிலையில் மேலே கீழே, அதாவது குழப்பம் ஏற்பட்டுடுது. கர்மத்தின் பலனோ தானாகவே உங்கள் எதிரில் சம்பன்ன ரூபத்தில் வரும். ஒரு உயர்ந்த காரியம் செய்வதின் நூறு மடங்கு நிரம்பிய பலனின் சொரூபத்தில் வரும். ஆனால் அற்ப காலத்தின் இச்சை அப்படின்னா என்னவென்று தெரியாத நிலை இருக்கணும். தியாகம் செஞ்சீங்க அப்படின்னா பாக்கியம் அதுவாகவே உங்கள் பின்னால் வரும். இச்சை நல்ல காரியத்தை முடிச்சிடுது. எனவே இச்சை என்றால் என்னவென்றே தெரியாத நிலை வேணும். மகான் ஞானி சொரூபத்திலோ இருக்கீங்க, ஆனால் இதில் அதிகம் புத்திசாலி ஆகாதீங்க. இது நடக்கத்தான் வேண்டும், நான் செஞ்சேன், எனக்கு கிடைக்கத்தான் வேண்டும் என்ற இதை நியாயம் என்று புரிந்து கொள்ளாதீங்க. எனக்கும் கொஞ்சம் நியாயம் கிடைக்கணும். பகவானுடைய வீட்டில் கூட நியாயம் இல்லை அப்படின்னா வேறு எங்கு கிடைக்கும்?
அந்த மாதிரி ஒருபொழுதும் நியாயம் கேட்பவராக ஆகாதீங்க. இது போன்று ஏதேனும் கேட்பவர் தன்னை திருப்தியான ஆத்மாவாக அனுபவம் செய்ய மாட்டாங்க. ஆகினால எப்பொழுதும் அனைத்து பிராப்திகள்னால் திருப்தியான ஆத்மா ஆகுங்க. பிராமண வாழ்க்கையினுடைய ஸ்லோகன் மாஸ்டர் சர்வ சக்திவானின் பொக்கிஷத்தில் பிராப்தி இல்லை அப்படிங்கிற பொருள் ஒன்றுமே இல்லை. இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைங்க. இப்பொழுது ஆழமான ஞானத்தின் கூடவே பரிவர்த்தனையையும் ஆழமாக செய்யுங்க. அதாவது மாற்றத்தையும் ஆழமாக செய்யுங்க. கஷ்டமாக இருக்குதா என்ன? நீங்கள் அநேகரனுடைய கஷ்டத்தை சகஜமாக்கக்கூடிய மீட்பு படை. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் மகாதானி வரதானி அற்ப காலத்தின் ஆசை என்றால் என்னவென்று தெரியாதவர்களுக்கு தனக்கு தியாகியாகி அனைவரினுடைய பாக்கியத்தை ஏற்படுத்தும் பாக்கியத்தை உருவாக்குபவர்களுக்கு, எப்பொழுதும் நிரம்பிய மற்றும் திருப்தியாக இருப்பவர்களுக்கு, அனைவரின் பிரச்சனைகளுக்கு சமாதானம் செய்பவர்களுக்கு, அந்த மாதிரி தந்தைக்கு சமமான மகான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதி அவங்களோட தனிப்பட்ட பாப்தாதாவினுடைய சந்திப்பு. விளையாட்டு வீரனாகி ஒவ்வொரு நேரத்தினுடைய விளையாட்டை பார்ப்பதில் மகிழ்ச்சி வருதுதான் இல்லையான்னு கேட்குறாங்க. விளையாட்டு வீரனுடைய நிலை எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருப்பதனுடைய அனுபவம் செய்விக்குது. எந்த விதமான ஏதாவது ஒரு விஷயம் எதை உலகில் மனிதர்கள் ஆபத்துன்னு நினைக்கிறாங்க, ஆனால் விளையாட்டு வீரனாகி விளையாடுறவங்க மற்றும் விளையாட்டை பார்க்குறவங்க அந்த மாதிரி ஆபத்தான ரூபத்தை விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு மனம் மகிழும் பொழுதுபோக்காக அனுபவம் செய்வாங்க. மிகப்பெரிய ஆபத்து கூட மனம் மகிழ்விக்கும் பொழுதுபோக்குக்கான காட்சியாக அனுபவம் ஆகணும். இதுதான் மாஸ்டர் படைப்போரினுடைய நிலை. எப்படி மகா விநாசத்தையும் சொர்க்கத்தின் கதவுகள் திறப்பதற்கான சாதனம் அப்படின்னு சொல்றீங்க. மகா விநாசம் எங்கே மற்றும் சொர்க்கத்தின் கதவுகள் எங்கே? அப்படி மகா விநாசத்தின் ஆபத்தையும் மனதை மகிழ்விக்கும் ரூபம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அதே போல் ஏதாவது சிறிய மற்றும் பெரிய பிரச்சனை அல்லது ஆபத்து போன்றவை மனதை மகிழ்விக்கும் நிகழ்வுகளாக தென்படணும். ஐயோ ஐயோ என்பதற்கு பதிலாக ஓஹோ என்ற வார்த்தை வெளியாகணும். இதைத்தான் அங்கதனுக்கு சமமான நிலை என்று சொல்றது. எப்படி யோகியினுடைய நிலையை மனிதர்கள் வர்ணனை செய்கிறாங்க. துக்கமும் சுகத்தின் ரூபத்தில் அனுபவம் ஆகணும்.
துக்கம் சுகத்தில் சமநிலை, இகழ்ச்சி புகழ்ச்சியில் சமநிலை, இது துக்கம் இது சுகம் என்ற இந்த ஞானம் இருந்த போதிலும் துக்கத்தினுடைய பாதிப்பில் வராதீங்க. சுகமான நாட்கள் வரப்போகின்றன என்று புரிந்து துக்கமும் பலியாகிடணும். இதைத்தான் சம்பூர்ண யோகி நிலை என்று சொல்றது. எதிரியையும் நண்பனில் மாற்றிடணும். எதிரியினுடைய பகமை செயல்பட முடியாது. எதிரியாகி வரட்டும் மற்றும் பலியானவராகி செல்லட்டும். இதைத்தான் பரிவர்த்தனையின் சக்தி என்று சொல்றது. இதுதான் சக்திகளினுடைய மகிமை. அந்த மாதிரி சக்தி சேனை தயாராகி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உலகத்தையே மாற்றுவதற்கான சவால் விடுறீங்க அப்படின்னா இது என்ன பெரிய விஷயம்? இதற்கான சுலபமான வழி பெறுபவராக இல்லாமல் கொடுக்கும் வள்ளலாக ஆகுங்க. கொடுக்கும் வள்ளலின் எதிரில் அனைவரும் தானாகவே தலை வணங்குவாங்க. பொதுவாகவே ஏதாவது பொருள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவங்க தன்னுடைய தலையையும் கண்களையும் கீழே தாழ்த்தி கொள்வாங்க. பணிவை காண்பிப்பதற்காக அந்த மாதிரி செய்கிறாங்க. அது ஸ்தூலமான யுக்தி. மேலும் இங்கே சமஸ்காரம் சுபாவத்தினால் வளைந்து கொடுப்பீங்க. அப்பொழுதுதான் எதிரியும் பலியாவாங்க. அப்படியானால் அந்த மாதிரி சக்தி சேனை தயாராகி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மும்பையை சேர்ந்தவங்க வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. வெள்ளி விழாவையோ மிக நன்றாக கொண்டாடுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் தன்னுடைய சமஸ்காரம் இணைந்து போவதனுடைய விழாவையும் கொண்டாடுங்க. அந்த மாதிரி விழாவிலோ பாப்தாதாவும் வர முடியும். சொற்பொழிவு நிகழ்த்தும் விழாவில் வரமாட்டோம். சமஸ்காரம் இணைந்து போவதின் விழாவில் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. சரி, முதல்ல செய்து காண்பீங்க. மும்பை ஒரு உதாரணமாகட்டும். எப்பொழுதும் வெற்றி பெறுபவர்கள், எப்பொழுதும் தடையற்றவர்கள் என்ற அந்த மாதிரி விழாவை கொண்டாடுங்க. அந்த விழா மனிதர்களை எழுப்பி விடுவதற்காக இருக்கட்டும். மனிதர்களுக்கும் இன்றைய நாட்களில் அனுபவம் செய்விக்கும் அனுபவி மூர்த்திகளினுடைய அவசியம் இருக்குது. எப்படி வெளிநாட்டில் அனுபவம் செய்விப்பது ஆரம்பமாகி இருக்குது. ஏதோ ஆன்மீக சக்தி பேசி கொண்டிருக்குது அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. அந்த மாதிரி அவையை பாரதத்திலும் அனுபவம் செய்வீங்க. அந்த மாதிரி வெள்ளி விழாவை கொண்டாடுங்க. டாபிக் மூலமாக டாப் நிலையை அனுபவம் செய்வீங்க. அதாவது தலைப்பு மூலமாக உயர்ந்த நிலையை அனுபவம் செய்வீங்க. அந்த மாதிரி திட்டத்தை தயாரிங்கிறாங்க பாபா. எப்படி கோயிலுக்கு போன உடனேயே உள் உணர்வு மாறிடுது, அதே மாதிரி நிகழ்ச்சியில் வந்த உடனேயே ஏதாவது புது அனுபவத்தை அனுபவம் செய்யணும். அற்ப காலத்துக்காக செஞ்சாலும் கூட அற்ப காலத்தின் முத்திரை நினைவில் இருந்துடும். இப்போது என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறான். நல்லது. வரதானம், அழியாத ஊக்கம் உற்சாகம் மூலமாக வருகின்ற புயலையும் பரிசாக ஆக்கக்கூடிய உயர்ந்த பிராமண ஆத்மா ஆகுக.
உயர்ந்த பிராமண ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, அழியாத ஊக்கம் உற்சாகம் மூலமாக வருகின்ற புயலையும் பரிசாக ஆக்கணும் அப்படி. ஊக்கம் உற்சாகம்தான் பிராமணர்களுடைய பறக்கும் கலையினுடைய ரெக்கைகள். இந்த ரெக்கைகள் மூலமாக எப்பொழுதும் பறந்துக்கிட்டே இருங்க. இந்த ஊக்கம் உற்சாகம் பிராமணர்கள் உங்களுக்காக மெரிய பெரிய மிகப்பெரிய சக்தி. இது ரசனையற்ற வாழ்க்கை இல்லை, எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகம் அப்படிங்கிற ரசனை நிரம்பிய வாழ்க்கை. ஊக்கம் உற்சாகம் கடினத்தையும் சுலபமாக்கிறது. அவர் ஒரு பொழுதும் மனமுடைந்து போக முடியாது. உற்சாகம் புயலையும் பரிசாக ஆக்கிடுது. உற்சாகம் எந்த விதமான சோதனை அல்லது பிரச்சனையையும் மனமகிழும் அனுபவமாக செய்விக்குது. அந்த மாதிரி அழியாத ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவர் தான் உயர்ந்த பிராமணன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன், அமைதியின் அகர்பத்தியை எரிய வைத்தீர்கள் அப்படின்னா அமைதியின்மையினுடைய துர்நாற்றம் விலகிவிடும். அமைதியினுடைய அகர்பத்தியை எரிய வச்சா அமைதியின்மையினுடைய துர்மா துர்நாற்றம் விலகிடும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.